இது அஞ்சு வருஷ dosaikal. இப்படி இருக்கிற தோசைக்கல்லை நம்ம பல பலன்னு இந்த மாதிரி ஆக்கலாம். ரொம்ப நாளாக என்னோடய சிஸ்டர் சொல்லிகிட்டு இருந்தாங்க, dosaikal இந்த கண்டிஷனில் வச்சு நம்ம தோசை ஊற்றி இல்லை ஏதாவது ஃப்ரை பண்ணி சாப்பிடக்கூடாதுன்னு. அதுக்காக நான் லோக்கல் மார்க்கெட்லேயும் இருக்கிற வெப்சைட்லலாம் செக் பண்ணேன். தோசைக்கல்லோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா, எட்நூறுவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு பல ரேட்டு போட்டிருந்தாங்க. அதனால இந்த dosaikal பாருங்கள் இந்த கண்டிஷனில் இருக்குது. ரொம்ப வடுவடுவாக பிடிச்சி ரொம்ப ஆயில் தன்மையாக இருக்குது. தோசையெல்லாம் ரொம்ப கலர் மாறிட்டு இருக்குது. இதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. தோசைக்கல்லை வச்சு கொஞ்சம் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் நம்ம வினிகர் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ப்ராசஸ்க்கு வினிகர் தான் பெஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு சேர்த்துக்கலாம். தூள் உப்பு சேர்க்கக்கூடாது, கல் உப்பு தான் பெஸ்ட்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். பேக்கிங் சோடா அப்படின்னா நம்ம இட்லி புளிக்க வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது தான். போட்ட உடனே பார்த்தீங்கன்னா நொர நொறையாக வரும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து லைம் சால்ட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். லைம் சால்ட்டு வந்து நான் ரெண்டாவது ப்ராசஸில் நான் யூஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காஞ்சி போன இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை ஒரு ஃபோர்க்கில் குத்திக்கிட்டு இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வைக்கக்கூடாது, ஹையில் தான் இருக்கணும். அப்போ தான் இந்த ப்ராசஸ் பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் கழுவ வச்சுருக்கக்கூடிய கம்பினாரை வச்சு நீங்கள் இதை நல்லா க்ளீன் பண்ணணும். இந்த ப்ராசஸ் வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் செய்கிறதுனா செய்யலாம், இல்லாட்டி நீங்கள் புதுசு வாங்கினாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராசஸ் வந்து நான் ரெண்டு விதமாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நான் செஞ்சதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பிசுக்கு இதெல்லாம் போகிறதுக்கு. ரெண்டாவது இப்போ நான் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறது எல்லாமே வெளியே வரும். அது பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். பேக்கிங் பவுடர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண லெமனை வச்சு ஃபுல்லாக இது மாதிரி க்ளீன் பண்ணணும். இது செய்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்நூறுரூவா தொள்ளாயிரரூவா நீங்கள் என்ன ரேஞ்சில் dosaikal வாங்குறீங்களோ அது உங்களுக்கு மிச்சமாகும். அஞ்சு வருஷமாக ஏதாவது தோசை சுடும் போதோ இல்லாட்டி எதுவும் ஃப்ரை பண்ணும்போதோ வெறும் வெங்காயத்தை மட்டும் ஆயிலை மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணி இதை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஓரளவுக்கு நம்ம இந்த ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே வடுவடுவாக இருந்தது எல்லாமே க்ளீன் ஆகிட்டு இருக்கிறது நல்லாவே தெரியுது. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் நான் வந்து ஃபைனலாக சிட்ரிக் ஆசிட்னு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் பேக்கெட் விற்கிது, இல்லாட்டி நீங்கள் எசன்ஸ் கடையில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இது எல்லாமே ப்ராசஸ் எல்லாமே பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வெறும் ஐம்பது ரூபா தான் செலவாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபைனலாக அந்த ஸ்டேஜில் நான் பண்ணிவிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு இதை க்ளீன் பண்ணும்போது பக்காவாக எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு. கடைசியாக வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் விளக்குற சோப்போ இல்லை ஜெல்லோ போட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் கத்தியை வச்சு சுரண்டவே இல்லை, வெறும் ஸ்பூனு கம்பி நாரை மட்டுமே வச்சு க்ளீன் பண்ணேன். கத்தியை வச்சு அதிகமாக சுரண்டும் போது கோடு போட்டுரும். கோடு அதிகமாக இதில் விழுந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்த வாட்டி தோசையோ இல்லை எந்த ஒரு ஃப்ரை பண்ணாலோ இது ஒழுங்காக வராது. அப்புறம் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணதே வேஸ்ட்டாக போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம இதில் ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு பார்க்கலாம்.
கடைசியாக நம்ம க்ளீன் பண்ணி எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் தோசைக்கல் இந்த கண்டிஷனில் இருக்குது. பொதுவாகவே புதுசாகவே தோசைக்கல் வாங்கினாலே லேடிஸ் அதை பழக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இந்த அளவுக்கு நம்ம இதை ஃபோ எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு ஆம்லேட் போட்டு பார்க்கலாம், நல்லா கிளியராக வருதான்னு. என்ன தான் நம்ம தோசைக்கல்லை க்ளீன் பண்ணாலும் நம்ம அடிக்கடி இதை பழக்கணும். அதிகமாக வெங்காயம் தேய்ச்சி, இல்லை கத்திரிக்காய் வச்சு தேய்ச்சோ, இல்லாட்டி ஆயில் அதிகமாக போட்டோ, இல்லை யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஆயில் தேய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்காவது நம்ம க்ளீன் பண்ணாமல் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க ஆம்லேட் போட்டிருக்காங்க, நல்லா சூப்பராக வருது. எடுத்த உடனே நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.